வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு அருமையான ரெமடி, ரொம்ப சிம்பிளான ரெமடி. பெரும்பாலும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கனாக்கா, ஈஸியாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், என்னால் நிறையா காம்பினேஷன்ஸ்லாம் வாங்க முடியாது, அதை மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட முடியாது, நான் ஹாஸ்டலில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்னு நிறையா கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சிம்பிளாக வேணும், ஈஸியாக வேணும் அப்படின்றது தான் பெரும்பாலும் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அதான் இந்த ரெமடி. எந்த ஒரு குறைபாடும் ஆரம்ப நிலையில இருந்தால் ஈஸியாக நம்ம ரெமடியிலேயே சரி பண்ணிக்கலாம். பட் வருஷ கணக்கு இருக்குது, எனக்கு 10 வருஷமாக இருக்குது, 5 வருஷமாக இருக்குது, 2 வருஷமாக இருக்குது, ஒரு வருடம் தாண்டிடுச்சுனாலே அதை வந்து ஈஸியாக சரி பண்ண முடியாது. அதுக்குண்டான மருந்துகள் கொடுத்துக்கும் போது எடுத்துக்கும் போது அது முழுமையாக சரியாகும். சரி, எனக்கு இப்போ சமீப காலமாக இப்படி இருக்குங்க, கொஞ்ச நாளாக இப்படி இருக்குங்க, எனக்கு 30 வயசாகுது, 35 வயசாகுது, கை கால்லாம் நடுங்குது, உடம்பு பலகீனமாக இருக்குது, தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாலே வந்து ரொம்ப சோர்வு அடைஞ்சிருது, ஒரு வெயிட்டான ஒரு பொருளை அப்படி தூக்குனோம்னாக்கா கையெல்லாம் உதறுதுங்க. நிறைய பேர் இப்போ அதான் சொல்லியிருக்கீங்க, ஒரு வெயிட்டான பொருளை தூக்குனோம்னாக்கா கை உதறுது, கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் கை வந்து அப்படியே நடுக்கத்தை கொடுக்குது, நரம்பு பலம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரெமடி ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ரொம்ப சிம்பிளான காம்பினேஷனும் கூட. ஏன்னா நிறைய பேர் அதான் கேட்டிருக்கீங்க, என்னால் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்க முடியாது, இந்த பிரச்சனை ஒரு 3 மாதமாக இருக்குது, 4 மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கவங்களுக்கு இந்த ரெமடி ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். சரி, இது தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல் தாமரை. அதை நீங்கள் கல் தாமரை வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் கல் தாமரை பவுடராகவே கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இந்த கல் தாமரை பவுட்ரு வந்து டெய்லியும் இரவு நேரமோ அல்லது பகல் நேரத்தில் சாப்பாட்டுக்கு முன்னாடி இல்லை சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு, சாப்பாடுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, இல்லை சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு 3 கிராம் அளவுக்கு பவுட்ரு, அந்த கல் தாமரை பவுட்ரு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்கோங்க, ஆன்லைன்லையும் கிடைக்கிது. ஸோ ஒரு 3 கிராம் அளவுக்கு அப்படி எடுத்து பாலோடு சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தண்ணியில் எடுத்துக்கோங்க, பட் பாலோடு சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது எடுத்துக்கும் போது என்ன அப்படின்னாக்கா உடம்பு தேரும், நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு பாடியை வந்து ஃபீல் பண்ணலாம். எந்த ஒரு விஷயமும் தயங்காமல் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அப்படி தூக்கலாம். எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தாராளமாக கை நடுக்கம் இருக்குமே, நம்மளால் தூக்க முடியாது அப்படின்ற அந்த பதட்டமும் பயமும் இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு பாடிக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போ நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நரம்பு பலகீனம் இருந்துச்சுன்னா பலப்படும், ஆண்மையாக பெருக்கும். ஸோ இந்த மூணுமே நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கல்தாமரை வந்து இமேஜ் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது பவுடராக கிடச்சிச்சின்னா அதை வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.